வணக்கம். சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லணும்னா, எல்லாரும் கேட்டீங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லணும்னா ரொம்ப லேட்டாகும். இது உலக மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட இப்போ இந்த பேட்டி எடுத்தேன். நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னேன். இன்னொரு நாளைக்கு நம்ம நிகழ்ச்சி வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அவ்வளோ சந்தேகத்தையும் கேளுங்க. இதில் சந்தேகத்துக்கே எதுவுமே இடம் இல்லைங்க. அந்த எழுத்து 18 மெய்யெழுத்து, 12 உயிரெழுத்து, ரெண்டையும் சேர்த்து சேர்த்து எழுத போகிறோம். இக்கு ஆ கா, இக்கு ஆ கா இல்லையா, இக்கு ஈ கி. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னு சொன்னால், உயிரெழுத்துக்கள் 12 மட்டும்தான் மாற்றிருக்கேன். இந்த உயிரெழுத்துக்கள் 12 இருக்குங்கள, நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு புதுமை தமிழுங்கிறத பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு புதுமை தமிழ், PUTHUMAI, புதுமை தமிழ், TAMIL, புதுமை தமிழ் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பாருங்கள். அதில் நான் என்ன எழுதிருக்கேன்னு பாருங்கள். 246 எழுத்தையும் நான் எழுதியிருக்கேன். எத்தனை எழுத்து? இந்த உயிரெழுத்துக்கள் 12ஐயும் மெய்யெழுத்துக்கள் 18ஐயும். அப்போது புள்ளி வச்சா எல்லாமே புள்ளி வச்சதெல்லாம் மெய்யெழுத்துக்கள். புள்ளி எடுத்துட்டா எல்லாம் உயிர்மெய் ஆகிடுது. இப்போ புரியுதா உங்களுக்கு என்னென்னு? புள்ளியை வச்சோம்னா இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இத்துன்னு புள்ளியை வச்சோம்னா எல்லாமே மெய்யெழுத்துக்கள். அந்த புள்ளியை எடுத்துட்டா எல்லாம் உயிர்மெய் எழுத்தாயிடுது. அதானே புள்ளி எடுத்தால் உயிர்மெய் எழுத்து தானே. அப்போ புள்ளி எடுத்தால் உயிர்மெய் தான் க ங ச ங ட ஞன்னு வந்துடும். இப்போது கா இக்கு ஆதனே கா. இப்போ கா எப்படி வந்துச்சு? இக்கு கூட்டல் ஆ, அப்படிதான் கா வந்துச்சு. இப்போ கா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? நான் புதுசாக கொடுத்துருக்கேன் இல்லையா இந்த 12 எழுத்து, இக்கு ஆ கா, இக்கு ஆ கா. இப்போ நான் என்ன சொன்னேன், காணா போடுறீங்கல்ல, காணாவுக்கு பக்கத்தில் ஆவணாவை போடுங்க. நான் புதுசாக கொடுத்துருக்கேன், நல்லா பாருங்கள். புதுசாக அது முதல் 4, இடை 4, கடை 4. அந்த 30 எழுத்தில் 12 உயிரெழுத்துக்களையும் 3 எழுத்துல முடிச்சிட்டேன். ஒரே பார்த்தீங்களா? நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா புரியும். அவ்வளோ எளிதாக தான் இருக்குது. 3 எழுத்து, ஆ உ ஐ, இந்த 3 எழுத்து தான். இந்த 3 எழுத்தும் இந்த 18 எழுத்தும் 21 எழுத்து.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? 21 எழுத்து எப்படி, 21 எழுத்து எப்படி நீங்கள் கேட்குறீங்க? 18 மெய்யெழுத்தில் நான் கையே வைக்கலைங்க. 18 மெய்யெழுத்தில் நான் கையே வைக்கலை. 18 மெய்யெழுத்து அப்படியே வச்சுருக்கேன். உயிரெழுத்துக்களை மட்டும் மாற்றிருக்கேன். அது எப்படி ஆயிருக்கேன்? நம்ம எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கணும், படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கணும், எழுத்துக்களும் குறைவாக இருக்கணும். அப்போ குறைவான எழுத்தை எப்படி குறைக்க முடியும்னு சொன்னால், மூணே மூணு எழுத்தை 12ஆக மாற்ற முடியும். அந்த 12 எழுத்துக்களையும் 3 எழுத்தாக சொல்லி சேர்த்துக்க முடியும். அப்போ 12 எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். ஆ என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு எழுத்தையே இடவளம், வள இளம், மேல் கீழ், கீழ் மேல் இப்படி மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பாருங்கள், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இன்னொரு தடவை பாடம் நடத்துகிறேன்னா நான் நடத்துகிறேன், வீடியோலேயே பாடம் நடத்துகிறேன். இது ஈஸியாக புரியக்கூடியதாங்க. எல்லா மக்களுமே ஈஸியாக இருக்கிறதுனால தான் மக்கள் ஒருத்தருடைய எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் கேட்குறேன், பார்க்காத மக்கள்லாம் பாருங்கள். பார்க்காததுக்கு முன்னாடி என்னை திட்டாதீங்க தயவு செஞ்சு. நீ என்னடா எழுத்தில் கை வைக்கிற, நீ யாருடான்னு கேட்குறீங்க. நான் எழுத்தில் கை வைக்கிறேன், நான் யாருன்னு நீங்கள் கேட்குறீங்க, யாருடா நீங்கன்னு கேட்குறீங்க. நான் சந்தோஷப்படுறேன், கேளுங்க. கேட்க கேட்கத்தான் உண்மையிலே நீங்கள்லாம் கேள்வி கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ் மேலே கையை வைக்கிறதுக்கு எழுத்து மேலே கையை வைக்கிற நீ யாருடான்னு கேட்டீங்க. நான் நீங்கள் வருத்தப்படாதீங்க, கேட்டிங்கன்னா நான் சந்தோஷப்படுறேன், அதுக்காக இல்லை. என் மேலே கோவப்பட்டீங்க, எழுத்தோட நீ யார் குடிக்கிறதுக்கு, கவர்மெண்ட்டில் ஏற்றுக்கணும். கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்கிறது யார்? ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சுன்னா அதை எடுத்து கவர்மெண்ட்டு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஏற்றுக்கணும். சரி, நான் இந்த எழுத்தை கண்டுபிடிச்சி அது கவர்மெண்ட்லாம் வரணும், ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். கவர்மெண்ட்டு இதை ஏற்றுக்கறணும். கவர்மெண்ட்டில் என்ன செய்யணும்? இவ்வளோ ஒரு பிரபலியமான ஒரு எழுத்து இருக்கா, இவ்வளோ எளிதான எழுத்தா, இதனால் எவ்வளோ நன்மை நமக்கு, அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். எத்தனை ஆசிரியர் வச்சுருக்காங்க அவங்க? கவர்மெண்ட் எத்தனை ஆசிரியர் வச்சுருக்காங்க சொல்லுங்கள்? எத்தனை ஆசிரியர் வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டில்? லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்க ஆசிரியர்கள். அப்போது அந்த ஆசிரியர்கள்ட்ட கொடுத்து பாருங்கள், கல்வியில் சிறந்த ஆசான்கள்ட்ட கேட்டு பாருங்கள், இதெல்லாம் இப்போ இவ்வளோ எளிமையாக செஞ்சுருக்காரு, இது எப்படி இருக்குது, இதை மக்கள்கிட்ட எப்படி சேர்க்குறது அப்படின்னு கவர்மெண்ட்டு தான் யோசனை பண்ணி பார்க்கணும். நான் கொடுத்துட்டேன், நான் கொண்டு போய் கவர்மெண்ட்டை நீ எடுத்து நடத்துறியா முடியாது கேட்க முடியாதுல்ல. அதானே உண்மை. கவர்மெண்ட்டை கேட்க முடியுமா? நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது? இதை விட இன்னொரு உண்மை என்னன்னு சொல்ல, ஒரு உண்மையை சொல்ல வராங்க. நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் முதல்வராக போகிறதுக்கு முன்னாடியே புதுக்கோட்டைக்கு வந்தார். முதல்வராகிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி. அப்போவே அவருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்ததுக்கப்புறம் முதல் முதலாக நீங்கள் பதவியேற்றதுக்கப்புறம் இந்த தமிழ் எழுத்தை, இவ்வளோ எளிமையான தமிழ் எழுத்தை உங்கள்கிட்ட நான் கொடுக்கணும், இதை தமிழ் மக்களுக்கு உங்கள் கையால் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நான் வந்து மெயில் அனுப்பிச்சிருந்தேன். இதுவரையிலும் அந்த மெயிலை அவங்க பார்த்துருக்காங்களான்னா பார்க்கல. அவர் முதலமைச்சர், அவர் பார்க்க முடியாது. வேலை, அவருடைய வேலையை பார்க்கவே இதில் மக்கள் வசைப்படுறாங்க, எவ்வளோ பேர் வசைபாடிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் திட்டுறாங்க, எவ்வளோ பேர் ஏற்றுக்கிறாதவங்க இருக்காங்க. அத்தனையும் போட்டி போட்டி அவர் நிற்கும் பொழுது யாருக்கு பதில் சொல்லுவார்? நான் அதில் எழுத்த பார்ப்பார். அவர் சொல்ல வேண்டிய தலைமை திறமை மிக்கவர்கள், சொல்ல வேண்டியவர்கள், அதை எடுத்து கூற வேண்டியவர்கள், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்று எடுத்து விஷயங்களை சொல்ல வேண்டியவர்கள் யாரும் சொல்லலை அவர்கிட்ட. அப்போ அவங்க அதை யோசனை பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்கா? இல்லை. அவங்க மேலே நம்ம கோவப்படுறதுக்கோ, அவங்க மேலே ஏன் இப்படி கேட்க பார்க்க மாட்டேங்கிறாரே, நம்ம அனுப்பிச்சோமே, செய்யலையே அப்படின்னு நம்ம நினைக்கிற அவர்களுக்காக இருக்கக்கூடிய, அவர்களுக்கு உலக நடப்புகளை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கான அந்த அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாமையாக இருக்கும், தெரிஞ்சிருக்கும். ஆனால் பூனைக்கு மணி கட்டுறது யார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கதையாக இதை போய் சொன்னால், அவர்கிட்ட எடுத்து சொன்னால் கேட்டுக்குவாரா கேட்டுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு நிலைமையில் எத்தனையோ அதிகாரிகள் இருக்கத்தான் செய்வாங்க, அரசு அதிகாரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. இதை ஏன் நம்ம சொல்லி அவர்கிட்ட மாட்டிக்கிறணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கத்தானங்க செய்யுது, உண்மை தானங்க அது. அப்படிங்கிற சமயத்தில் இந்த தமிழுக்காக நான் செஞ்சது தொண்டு, இது நம்முடைய கலைஞர் இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். யார் இருந்திருந்தாலும் எடுத்து சொல்லணும் இல்லையா, அவர்கள்ட்ட அவர்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா, அப்படிப்பட்ட ஆள் யாரும் இல்லையே. அதனால் இது நேரம் வரும், அதுக்கு ஒரு காலம் வரும், அது இறைவன் அதுக்கான நேரங்களை செய்வான். என்னுடைய வேலையை நான் செஞ்சுட்டேன், கொடுத்துட்டேன், நிச்சயமாக அதுக்கான ஒரு வழி பிறக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய இந்த செயல் தமிழக மக்களுக்கு, உண்மையிலேயே சொல்லுகின்றேன், தமிழக மக்களுக்கு வருங்கால தமிழ் இனமே ஒரு முன்னோக்கி, உலகிலே முன்னோக்கி செல்லும் ஒரு இனமாக மாறுவதற்கு ஏற்ற வகையிலே மாற்றி கொடுத்து இருக்கின்றேன். நான் கொடுக்கவில்லை, இறைவன் கொடுத்திருக்கின்றான். இறைவன் அருளால் நம் வருங்கால செல்வங்கள், வருங்கால தமிழினம் இந்த தமிழை கொண்டு எளிதாக படித்து மிக வேகமாக முன்னேறி உலகத்திலே முன்னோடியாக நிற்கும் என்பதிலே நாம் தான் முன்னோடி. உலகத்தில் முதல் முதல் தோன்றிய இனமே தமிழினம்தான்.
அதற்கான ஆதாரங்களை பல்லாயிரக்கணக்கான அறிஞர்கள் தேடி தேடிக்கொண்டே தேடி தேடி கண்டுபிடித்து கொடுத்திருக்கின்றார்கள். தமிழர்கள்தான். நமது மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி கூட கேட்டு அறிந்து தமிழ்தான் உலகத்தில் தோன்றிய முதன்மையான மொழி, பழமையான மொழிகளிலே ஓர் மொழி தமிழ் என்று அவரே கூறியிருக்கின்றார். இதுவே தமிழுக்கு ஒரு மாபெரும் பெருமை அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு பெருமையை இதுவரை யாரும் சொல்லி கேட்டதில்லை. ஒரு பிரதமருடைய வாயால் இவ்வளவு பெரிய சொல்லை கொடுத்திருக்கின்றார். எத்தனையோ கற்றிருக்கின்றேன், கற்றுக்கொண்டே இருந்தேன் என்று இந்திரா காந்தி கூட சொன்னார்கள், தமிழை என்னால் கற்றுக்கொள்ள முடியவில்லை என்று. இப்பொழுது கொடுத்து பாருங்கள் தமிழை. இந்த தமிழை நிச்சயமாக வெகு எளிதில் எப்படி இந்தி, அதாவது தமிழ் தெரியாதவர்கள், தமிழ் எழுத படிக்க தெரியாதவர்கள், தமிழ் தெரியாதவர்கள் கூட வெகு சீக்கிரமாக தமிழை கற்றுக்கொள்வார்கள் என்பதில் ஐயப்பாடு தமிழர்களுக்கு வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக 21 எழுத்து தமிழ், 30 எழுத்துக்கள் தான் தமிழ். அந்த 31 எழுத்துக்களாகிய தமிழை நிச்சயமாக உலகம் முழுவதும் வெகு விரைவிலே வெகு சீக்கிரமாக கற்றுக்கொண்டு அவர்களெல்லாம் தமிழ் பேச ஆசைப்படுவார்கள், ஆர்வப்படுவார்கள் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.